எங்கள் வீட்டு ஸ்பெஷலான ஆட்டாங்கல்லுங்க இது. இது வந்துங்க எங்கள் அம்மாவுக்கு வந்து அமத்தா கொடுத்த சீதனம். நம்மளுக்கெல்லாம் எப்படிங்க இப்போ கிரைண்டர், மிக்சி எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி அம்மிக்கல்லும் ஆட்டாங்கல்லும் அம்மா வீட்டில் வாங்கி கொடுத்ததுங்க. இது ரொம்ப நல்லா ஆட்டுங்க. இது வந்து இந்த கல்லுக்கு வந்து ஒரு 40 வருஷமெல்லாம் இருக்கலாங்க. 40 வருஷம் இருக்குங்க. ஆனாலும் அவ்வளோவா தேயவே இல்லைங்க. ஆட்டுறக்கும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் வந்து இதில் இட்லியெல்லாம் அம்மா இதில் தான் ஆட்டுவாங்க. அப்போ நானெல்லாம் ஆட்டியிருக்கிறேனுங்க. அப்போ வந்து ஆட்டையில் எனக்கு கையெல்லாம் வந்து கொப்பளமே வந்திருக்குது. அப்போ இட்லி தோசைக்கெல்லாம் ஏன் அதிகமாக போடலின்னு நம்ம ஆட்டி பார்த்தா தெரியுங்க. இட்லி தோசையே இருக்காது நோம்பிக்கு, அந்த மாதிரிக்கு தான் நாங்கள் இட்லி தோசையெல்லாம் ஆட்டுவாங்க. நம்ம இப்போ கிரைண்டருக்கு நிறைய ஆட்டிடுறோம். அதனால் இந்த கல் வந்து இது பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் இது மாதிரி கட்டி நீட்டாக இதுக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணி வச்சிட்டோமுங்க. ரொம்ப காலம் வந்து எல்லாத்தையும் மாற்றிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம் இல்லைங்களா?